பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.58 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 1 + 2 + 3 + etcetera plus n equal நமக்கு 666 எனில் என்னின் மதிப்பு காண்க. நம்ம கூட்டுத்தொடரில் கொடுத்துட்டாங்க, மதிப்பு எல்லாமே அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த கடைசி உறுப்பு இந்த எண் இருக்கு பார்த்தீங்களா, இந்த எண்ணோட மதிப்பு மட்டும் நம்மளை கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த எண்ணுக்கான மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். நமக்கு இங்கே வந்து ஸ்கொயர் இல்லை, கியூப் இல்லை, வர்க்கமும் கொடுக்கல, கனமும் கொடுக்கல. நிறைய பாருங்க, எண்களை மட்டும் கொடுத்துருக்காங்க. 1 2 3ன்னுட்டு. இப்போ இந்த கடைசி உறுப்பு எண் கண்டுபிடிக்கலாமா? இப்போது நமக்கு வர்க்கம் கொடுக்கல, கியூப் இல்லை. அப்போ என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும்? எண்களின் கூடுதல்னும் போது n into n plus 1 divide by 2. சரிங்களா? வர்க்கம்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும், கணம்னா எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இல்லை எதுவுமே மேலே அடுக்கு கொடுக்கல, ஒன்று மட்டும் இருக்கும்போது எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணுன்ட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஈக்குவல் இந்த 666 அப்படியே வந்துடும். சரிங்களா? இங்கே வகுத்தில் ரெண்டு இருக்குது, அந்த ரெண்டு இந்த பக்கம் கொஞ்சம் பெருக்கல மாறுமா? இப்போ n into n plus 1 வரும், ஈக்குவல் 666 இன்ட்டு 2ன்னு வருமா? இப்போ இங்கே வெளியே எனக்கு n உள்ளே கொண்டு பெருக்கலாமா? N into n n square plus n into 1 n equal இப்போ 666 ரெண்டு கொண்டு பெருக்கலாமா? 6 2 12க்கு 2 மீதி 1, 6 2 12, 12 1 13க்கு 3 மீதி 1, 6 2 12, 12 1 13. சரிங்களா? இப்போது இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற இந்த 1033 இந்த பக்கம் கொண்டு வரலாமா? ப்ளஸில் இருக்கிறது என்னாகும்? மைனஸில் மாறுமா? அப்போ என்ன வரும்? N square plus n minus 1332ன்னு வருமா? ஈக்குவல் 0. இப்போ நமக்கு காரணி மெத்தடில் இருக்கா? இப்போ காரணி வடிவத்தில் இருக்கிறதுலாம் காரணி படுத்தலாமா? முன்னாடி எதுவுமே இல்லை, ஒன்று இருக்குது. இப்போ ஒன்றோட பெருக்கும்போது சேம் நமக்கு அது மைனஸ் 1332 வரும். இப்போ என் எதுவுமே இல்லையா, 1. இப்போ நமக்கு பெருக்குன்னா நமக்கு வந்து 1332 வரணும், கூட்டினால கழிச்சாலும் 1 வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? 36 இன்ட்டு 37ன்னு போடலாமா? 36ஐயும் 37ஐயும் பெருக்கும்போது நமக்கு 1332 வரும். அப்போ நமக்கு மைனஸ் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணலாம்? 36க்கு மைனஸ் போடலாமா? மைனஸ் 36 இன்ட்டு ப்ளஸ் 37 பெருக்கும் போது மைனஸ் 1332 வரும். மைனஸ் 36லேருந்து 37 கழிச்சிட்டா ப்ளஸ் 1. சரிங்களா? எங்கள் முன்னாடி எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? என் ஆட் பண்ணி அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாமா? அப்போ என் ஃபஸ்ட்டு மைனஸ் 36 இருக்குது, அடுத்து என் இங்கே என்ன ப்ளஸ்ஸு 37 ஈக்குவல் 0. இப்போ இங்கே நம்பர் இருந்துச்சுன்னா நம்பர் நம்ம வகுத்து பார்ப்போம். நமக்கு இங்கே என் தான் இருக்குது. இப்போ என் நம்பர் அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாம். இது தனித்தனி பிரித்து எழுதும்போது நமக்கு என்ன வரும்? n minus 36 equal 0, n plus 37 equal 0ன்னு வருமா? இந்த பக்கம் மைனஸில் இருக்கிற 36 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸில் மாறுமா? என் ஈக்குவல் 36. அதே போல் இந்த பக்கம் பாருங்க, ப்ளஸில் இருக்கிற 37, இந்த ப்ளஸில் இருக்கிற 37 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் மாறுமா? மைனஸ் 37.
இப்போ நமக்கு இப்போ ப்ளஸ் 36 மைனஸ் 37. இந்த மைனஸ் 37ன்றது வந்து இயல் வந்து கிடையாது. அப்போது இது ஏற்புடையதல்ல. ஏன் நமக்கு மைனஸில் இருக்குது. இப்போ ஏற்புடையதல்லன்னு எடுத்து சைடில் எழுதிக்கோங்க. அப்போ என்னோட மதிப்பு என்ன? N equal 36. இல்லை, என்னின் மதிப்பு 36ன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.